ஹாய் ஹாய் சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உடம்பு சரியில்லாதனால கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தாங்க. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் பொரியல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு சின்ன காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் வெந்தும் வேகாமையும் எடுத்து வைக்கிறேன். இப்போ அதை தண்ணியில் போடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ தனியாக அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வேகணும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது நம்ம அவிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவரை இது கூட சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லா இடமும் அந்த உள்ளி படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம இப்போ கொஞ்சம் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா மசிஞ்சிருக்கு. இது கூட நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இது கூட என்னது சேர்க்க போகிறோம்னா ஒரு பவுல் நிறைய தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சுவையான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி. இதை நம்ம சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.